மகளிரின் உரிமை மீட்பு பயணத்தை தொடங்கி இருக்கிற நமது பசுமை தாயகத்தின் தலைவர் திருமிகு சௌமியா அன்புமணி அவர்கள் 10 மகளிரின் உரிமைகளை மீட்பதற்காக என்று நமக்கு தந்திருக்கிறார். அதுல ஒரே ஒரு விஷயம் உங்ககிட்ட நான் பகிர்ந்துக்கலாம்னு நினைக்கிறேன். அதிகாரத்தை பெண்களுக்கான அதிகாரம், பெண்களுக்கான அதிகாரம் எங்கேயாவது இருக்கா? எங்கேயாவது இருக்கா? வீட்டில் நீங்க சொன்னா கேட்கறாங்களா? அதையெல்லாம் விட அந்த அதிகாரத்திலையும் டிசிஷன் மேக்கிங், நான் தான் முடிவு பண்ணணும் அப்படிங்கிற அதிகாரம் நம்ம கையில எப்ப வரும்? இங்க ஒரு நாடகம் பாத்தீங்கல்ல, எல்லாரும் உடனே நம்ம தோழி வருத்தப்பட்டாங்க, என் குழந்தை, எனக்கும் பெண் குழந்தை இருக்குன்னு. முதல்ல உங்கள் பெண் குழந்தைகளை முடிவெடுக்கிற அதிகாரத்துக்கு பழக்கப்படுத்துங்கள். முடிவெடுக்கிற அதிகாரத்துக்கு பழக்கப்படுத்துங்கள். இங்க இருக்கிற ஒவ்வொருத்தருக்கும் விவரம் தெரியாதுன்னு நினைக்கிறீங்களா? வீட்டுக்குள்ள வீட்டுக்காரன் யாரோ ஒருத்தனை கூப்பிட்டு வந்தா, இந்தா அந்த அண்ணன் சரியில்லை வெளியே போன்னு சொல்ல தெரியும்ல நமக்கு. அப்போ நம்ம குழந்தைக்கு அதை பழக்க வேணாமா? பெண் குழந்தைக்கு நீங்கள் பழக்கப்படுத்துங்கள். பாமக என்றாலே என்னமோ காதலுக்கு எதிரின்னு பேசிட்டு திரியிறாங்க. இல்லை, இன்னும் சொல்ல போனால் சரியான காதலை ஊக்குவிக்கிற பாட்டியும் தாத்தாவும் உட்கார்ந்து வெத்தலை மடிச்சு கொடுத்து சாப்பிடுறத பார்த்து மகிழ்கின்ற பரம்பரை தானே நாம. ஆனா என் பெண்ணை காதலை சொல்லி உன் போனை காமிச்சு நீ ஏமாத்தி கையகப்படுத்துவியா என்றால், முதலில் நம் பெண் குழந்தைகளை அதிகாரத்தை கைப்பற்றுவதற்கும் முடிவெடுக்கிற வல்லமையை கொடுப்பதற்கும் நாம் பழக்கப்படுத்த வேண்டும். அது குறித்து பேசுவதற்காக இங்கு நமது முனைவர் சௌமியா அன்புமணி அவர்கள் வந்திருக்கிறார்கள். நாம் பேச வேண்டியது அதுதான். நாம கவலைப்பட வேண்டியதோ அழுக வேண்டியதோ இல்லை. இந்த பயணத்தை இனிதே நிறைவான மகளிரோடு, உற்சாகமான மகளிரோடு, இந்த மேடையில எங்களுக்கெல்லாம் இடம் கொடுத்தாங்கன்னு பேசினாங்க. இல்லை, பாட்டாளி மக்கள் கட்சி திறமையுள்ள உங்களை மேடை ஏற்றுகிறது, அதனால் பெருமை கொள்கிறது. எல்லாருக்கும் திறமை இருக்கு, நமக்கு தெரியாது, வாய்ப்பு இல்லைனால பேசாம இருக்கிறோம். விட்டா பேச மாட்டோமா? மணிக்கணக்கா பேசுவோம். உங்களோடு உரையாட, உங்களோடு பகிர்ந்து கொள்ள இந்த இந்த நமக்கிடையே நம்ம பொம்பளைங்க ரெண்டு பேரும் பேசிட்டா ஆம்பளை நம்ம ஜெயிக்க முடியாது, அதுலதான் விளையாடுவான். அந்த ரகசியத்தை, அந்த இடைவெளியை ஊடறுப்பதற்காக நம்மிடையே உரையாற்றுவதற்கு திருமிகு முனைவர் சௌமியா அவர்கள் வந்திருக்கிறார்கள். உங்களது எப்பயும் நான் சொல்றதான், நம்மளை நாமளே முதல்ல தட்டி கொடுக்க பழகணும். தட்டி கொடுப்போமா? அப்ப கை தட்டுங்க.
அவ்வளவு சாப்பாடு போட்டு இவ்வளவு பேர் எந்திரிச்சு போகாம உட்கார்ந்து இருக்கிறீங்கல்ல, உங்களுக்கு முதல்ல கைதட்டி கொள்ளுங்கள். நீங்கள் காத்திருக்கின்ற அறிவு விருந்து இங்கே பரிமாறப்பட இருக்கிறது. நாம் காத்திருக்கிற உணர்வு மிக்க விருந்து பரிமாறப்பட இருக்கிறது. அதை உணர்வோடு, வீரமோடு, எங்களின் சிந்தனை தெளிவோடு நாம் ஏந்துவோம். நன்றி.